எத்தனையோ நலத்திட்டங்கள் ஆட்சி நலத்திட்டங்கள் எந்த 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 கட்சி ஜாதி மதம் சார்ந்த வேறுபாடும் அனைவருக்குமே பாரபட்சம் இல்லாமல் நலத்திட்ட உதவிகளை கொடுத்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு என்ன சொல்றாங்க ஒரு சாமானிய புரட்சி தமிழிய எடப்பாடியார் அவர்கள் சொன்னார் நாங்கள் மெகா கூட்டணி அமைப்போம் உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க இவரால முடியுமா அப்படிதான் அம்மாவுடைய மறைவுக்கு பின்னாகவே புரட்சி தலைமுறை எடப்பாடியார் வாரம் முடியுமா ஒரு மாசம் முடியுமா ஒரு ஆண்டு முடியுமா ஆனா உங்களுடைய ஆதரவோடு புரட்சித்தலைவர் ஆன்மாவின் ஆசையோடு புரட்சி தலைவர் அம்மாவின் ஆன்மா ஆசையோடு நான்கரை ஆண்டு காலம் முழுமையான ஆயுளோடு ஆசையை நடத்தி காட்டிய சாமானிய முதல்வர் விவசாய முதல்வர் நம்முடைய முதல்வர் புரட்சி தமிழர் கூட்டணி மீட்டெடுப்போம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் சேவை செய்வோம் இந்த தமிழ்நாட்டு மக்களை பாதுகாப்போம் எங்க இருந்து பாதுகாக்கணும் இன்னைக்கு நடைபெறுகிற ஒரு மக்கள் விரோத அரசு பில்ல உயர்த்த மாட்டவங்க போதும் போது அதே போல விலைவாசி உயர்ந்து பல மடங்கு உயர்ந்து போச்சு சட்டம் ஒழுங்கு சொல்லவே பாலியல் பலாத்காரம் தினந்தோறும் நடக்கும் போதை பொருள் நடமாட்டம் இப்போ இதெல்லாம் தம்பி உதயகுமாரி எங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் உங்களுக்கு தெரிஞ்சதில்ல அதுக்கு தீர்வு காண வேணும்னு சட்டமன்றத்தில் நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தலைமுறைங்க எடப்பாடியால் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை இப்போ வெயில் காலம் வரும் கோடை தண்ணி பற்றாக்கிற வரும் அணைகளில் நீர் குறைஞ்சிடுச்சு இப்ப தொண்ணூறு அணை தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா கிடைக்க நிலையில் தொடங்குவதற்கு தண்ணீர் குறைஞ்சி போச்சு அவசர பொது முக்கியத்துவம் முடியாது எங்களுக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க விவாதிக்கணும் முடியாது எங்களை பாதுகாக்கிற காவல்துறை அதிகாரிகளே படுகொலை பற்றாங்க நாங்க அரசின் கவனத்துக்கு கொண்டு வரணும் முடியாது அப்ப எதோ சட்டமன்றத்தில் பேசுறது கடன் தமிழ்நாட்டில் கூடி போயிடுச்சு நல்லா கவனிக்கணும் நம்ம அடைஞ்சு எழுபத்தி ஏழு ஆண்டு ஆண்டுகள்ல இந்த தமிழ்நாட்டினுடைய கடன் எவ்வளவு வீட்டுக்கு கடன் இருக்கும் இந்த நாட்டுக்கு கடன் இருக்கு படிச்ச பிள்ளைங்களுக்கு நல்லா தெரியும் எழுபத்தி மூணு ஆண்டுகள்ல அஞ்சு லட்சம் கோடி தமிழ்நாட்டுடைய கடன் ஆனா இந்த சட்டாளர்கள் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற இந்த நான்கரை ஆண்டுகள் எத்தனை லட்சம் கோடி கடன் என்னப்பா உதயகுமார் ஒரு ஒரு லட்சம் இருக்குமா ஏப்பா உதயகுமார் ரெண்டு லட்சம் இருக்குமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம் ஆனா நான் இந்த கோயில சத்தியம் என்று சொல்றேன் எழுபத்தி மூணு ஆண்டுகள்ல அஞ்சு லட்சம் கோடி வாங்கின தமிழ்நாட்டில் இந்த நான்கு நிர்வாக திறமை இல்லாம எந்த விதமான மூலதன செலவும் பண்ணாம இந்த நான்கு வருஷத்துல நாலு லட்சம் கோடி கடன் வாங்கின இந்தியாவில ஒரே முதலமைச்சர் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆனா சொல்றாரு இந்தியாவில தமிழ்நாடு முதன்மை இடத்துல இருக்கு எதுல இருக்கு கொலை கொள்ளையில கடன் வாங்குறது இதைத்தான் நாங்க துத்து புரிசுரமா கொடுக்குறோம் அவங்க கூட அங்க ஒரு தீபு கட்சிக்காரத்த போய் தெரியாம நான் கொடுத்துட்டேன் அவர் பயங்கரமா கோவம் வாங்கி தக்கு தக்குன்னு குடி பீடி குடிச்சுட்டு இருந்தாரு ஐயா இந்த மாதிரி நிலமை மோசமா இருக்கு கொஞ்சம் பார்த்து கம்மியா செய்யுங்க அவ முடியாது இது கட்சி முக்கியம் இல்லை நாங்க எதுக்கு சொல்றோம்னா இந்த நாட்டுல நிலவரம் அந்த மாதிரி இருக்கு கலவரமா இருக்கு உண்மையை உங்க இடத்துல சொல்றோம் இது ஒளிவு முறைகள் இல்லை இப்ப சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் அதை சொல்லணும்னு சொன்னால் அம்புக்கணுமா வேணாமா பேசணும் பேச விட்டா தான உண்மை தெரியும் அதனாலதான் இந்த திண்ணை பிரச்சாரத்தை நாங்கள் இன்றைக்கு முன்னெடுத்து எங்களை நீங்கள் சட்டசையில் இருந்து தூக்கி எறிந்து ஜனநாயகத்தை படுகொலை செய்து சர்வாதிகாரத்தை மக்கள் தூக்கி பிடித்து மீண்டும் முதலமைச்சர் அருகிலே அமர்த்தி அம்மாவின் ஆட்சி மலர் செய்வார்கள் அதான் இங்க வேண்டும் அதுக்கு என்ன செய்யணும் எத்தனை சின்னங்கள் எத்தனை கட்சிகள் எத்தனை வேட்பாளர்கள் இங்கே கலைத்து நின்றாலும் உங்கள் கண் முன்னாலே நிற்க வேண்டிய ஒரே சின்னம் மன்னாதி மன்னன் மக்கள் கழகம் பொன்மன தலைவர் ரத்னா புரட்சி தலைவர் கண்டெடுத்த இரட்டை இலை சின்னம் நம் இணையதீபம் புரட்சி தலைவி தமிழகுலசாமி மடிக்கழி தந்த அம்மா கரவை மாடுகள் ஆடுகள் தந்த அம்மா ஆயுள் முழுவதும் ஆயிரம் ரூபாய் தந்த அம்மா